ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல சிறப்பு பதிவுகளை ஆடி மாதம் முழுவதும் நம்ம பார்த்து மகிழ்ந்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஆவணி மாதத்தினுடைய துவக்கத்திலேயே நமக்கு வரக்கூடிய கோகுலாஷ்டமி, ஸ்ரீ ஜெயந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய கிருஷ்ண ஜெயந்தி நாள் என்னைக்கு, எவ்வாறு கிருஷ்ணரை வழிபாடு பண்ணணும், வழிபாட்டுக்குரிய நேரம் என்ன, சிறப்புகள் என்ன அப்படிங்கிற அனைத்தையும் இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் வாங்க. எம்பெருமான் நாராயணனுடைய தச அவதாரங்களில் ஒரு சிறந்த அவதாரம் அப்படின்னா அது கிருஷ்ண அவதாரம். இந்த கிருஷ்ண அவதாரத்தை எவ்வளோ வேணாலும் பேசலாம், எவ்வளோ வேணாலும் ரசிக்கலாம். அப்படி அற்புதமான அழகான ஒரு அவதாரமாகிய கிருஷ்ண அவதாரத்துல எம்பெருமான் நமக்கு உணர்த்திய தத்துவங்கள் அநேகமான தத்துவங்கள் உண்டு. அந்த தத்துவங்களை நாம் உணர்ந்து கொள்ளும் வகையில் இந்த அற்புதமான கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி அப்படின்னு சொல்ற இந்த பண்டிகையை ஆண்டுதோறும் நாம் கொண்டாடி மகிழ்கின்றோம். இது ஒரு பண்டிகையாக மட்டுமல்ல, பல பேருக்கு வரம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான திருநாள் அப்படின்னு சொல்லணும். குழந்தைக்காக காத்திருக்கக்கூடியவர்கள் இந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்று கிருஷ்ணனை வரவேற்று கோலம் போட்டு கிருஷ்ண பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி ஆராதனை பண்ணி வழிபாடு பண்ணா கண்டிப்பா அடுத்த ஆண்டவர்களுக்கு குழந்தை பேர் வாய்க்கும் அப்படின்றது பலருக்கும் அனுபவமான உண்மை. இப்படி சிறப்புக்குரிய இந்த கிருஷ்ண ஜெயந்தி, நீங்க ஒரு முறை சொல்லும்போது கிருஷ்ண ஜெயந்தின்னு சொல்றீங்க, ஒரு முறை சொல்லும்போது கோகுலாஷ்டமின்னு சொல்றீங்க, கேலண்டர்ல பார்த்தா கோகுலாஷ்டமின்னு ஒண்ணு போட்டிருக்குது, கிருஷ்ண ஜெயந்தின்னு ஒண்ணு சொல்றாங்க, இதுல என்னம்மா அப்படின்னு புதுசா பாக்குறவங்களுக்கு சந்தேகம் இருக்கும். தொடர்ந்து நம்முடைய பதிவுகள் பாக்குறவங்களுக்கு கண்டிப்பா நான் நிறைய விளக்கப்படுத்தி இருக்கிறேன், உங்களுக்கு அது தெளிவா ஞாபகத்துல இருக்கும். புதிதாக பார்க்கக்கூடியவர்களுக்கு நான் ஒரு முறை நினைவுபடுத்துகிறேன். கிருஷ்ணருடைய அவதாரம் எப்ப நிகழ்ந்தது அப்படின்னா, சிறைச்சாலையில அஷ்டமி திதி ரோஹிணி நட்சத்திரத்தில வசுதேவருக்கும் தேவகிக்கும் 8வது மகனாக வந்து அவதாரம் பண்ணினார். இதுதான் கிருஷ்ண அவதாரத்தினுடைய நாள் நட்சத்திரம். அப்படி நாம கணக்கு பண்ணும்போது அஷ்டமி திதியும் ரோஹிணி நட்சத்திரமும் ஒன்றாக சேர்ந்து எப்ப வருதோ அப்பதான் கிருஷ்ணருடைய ஜெயந்தி அப்படின்னு நாம கொண்டாடலாம். சரி, இந்த நட்சத்திரமும் திதியும் ஒன்றாகவே நமக்கு வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பல ஆண்டுகள்ல அப்படி வரத்துக்கு வாய்ப்பு கிடையாது. அஷ்டமி அப்படிங்கிற திதி வரக்கூடிய நாள் தனியாகவும் அதற்கு பிறகு இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாள் தனியாகவும் அமைஞ்சிரும். அதனால என்ன பண்ணாங்க நம்முடைய பெரியோர்கள், வீடுகள்ல கொண்டாடுகிற போது அஷ்டமி என்கின்ற திதியை கணக்கு வைத்து கொண்டு அதை கோகுலாஷ்டமி என்கின்ற பண்டிகையாக கொண்டாடி மகிழ்ந்தார்கள். ஆலயங்கள்ல அவர்களுக்கு உண்டான அந்த நியதிப்படி ஆலயங்கள்ல கொண்டாடக்கூடிய ரோஹிணி அப்படிங்கிற நட்சத்திரம் எப்ப வருதோ அதை ஸ்ரீ ஜெயந்தி அல்லது கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு சொல்லி கொண்டாடுவார்கள். இதுல உங்களுக்கு எது பாரம்பரிய வழக்கமோ அந்த வழக்கத்தை நீங்கள் கொண்டாடலாம்.
அஷ்டமினா ஒரு கெட்ட நாள் அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பாங்க. நான் நிறைய பதிவுகள்ல அதை பத்தி சொல்லியிருக்கிறேன். அது ஒரு கெட்ட நாள் கிடையாது. கிருஷ்ண பரமாத்மாவே அந்த நாள்ல தான் தேர்வு பண்ணி அவதாரம் பண்ணியிருக்கிறார். அத்தனை சிறப்புக்குரியது அஷ்டமி. ஆக கோகுலாஷ்டமினா என்ன, ஸ்ரீ ஜெயந்தின்னு சொல்லக்கூடிய கிருஷ்ண ஜெயந்தினா என்ன அப்படிங்கிற வேறுபாடு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதுல எது உங்களுக்கு வசதியோ அதை நீங்க தேர்வு பண்ணிக்கோங்க. இல்ல பாரம்பரியமா நாங்க கிருஷ்ண ஜெயந்தி தான் கொண்டாடுறோம் அப்படின்னா அதை கொண்டாடுங்க. கோகுலாஷ்டமி தாங்க நாங்க கொண்டாடுறோம் அப்படின்னா அதையும் கொண்டாடுங்க. இந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டு என்றைக்கு கோகுலாஷ்டமி, என்றைக்கு ஸ்ரீ ஜெயந்தி வருது அப்படிங்கிற நட்சத்திரம், தேதி, வழிபடக்கூடிய நேரம், இதை முதல்ல நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். அதற்கு பிறகு வழிபாட்டு முறைகளை பத்தி பார்க்கலாம் வாங்க. 26/8/2024 காலை 9:13 முதல் 27/8/2024 காலை 7:30 வரைக்கும் கோகுலாஷ்டமி அப்படிங்கிற நாள் நமக்கு அமைஞ்சிருக்கிறது. ஆகவே கோகுலாஷ்டமி கொண்டாட விரும்பக்கூடியவர்கள் 26ஆம் தேதி மாலை 6 மணிக்கு மேல உங்களுடைய வழிபாட்டை வைத்துக் கொள்ளலாம். கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு 26ஆம் தேதி இரவு 9:41 ரோஹிணி நட்சத்திரம் ஆரம்பிச்சு 27ஆம் தேதி இரவு 8:54 ரோஹிணி நட்சத்திரம் நிறைவடைகிறது. இது ரெண்டையும் சேர்த்து, அதாவது அஷ்டமியையும் ரோஹிணி நட்சத்திரத்தையும் இணைத்து நாம வழிபடுவதற்கு நேரம் இருக்கா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இருக்கு. 27/8/2024 காலை 6 மணியிலிருந்து 7:20 மணிக்குள்ள நாம வழிபாடு பண்ணினா இது ரெண்டும் சேர்ந்து இருக்கக்கூடிய நேரத்துல நாம வழிபாடு பண்ணிக்கலாம். இப்ப நேரம் உங்களுக்கு நான் விளக்கமா சொல்லிட்டேன். நீங்க அஷ்டமி மட்டும் பாக்குறீங்க அப்படின்னா 26ஆம் தேதி சாயந்தரம் கொண்டாடுங்க. இல்லம்மா நாங்க வந்து ரோஹிணி நட்சத்திரம் தான் பார்ப்போம் அப்படின்னா 27ஆம் தேதி மாலை 6 மணிக்கு மேல கொண்டாடலாம். ஏன் அப்படின்னா கிருஷ்ணருடைய கொண்டாட்டங்கள் எல்லாம் கொஞ்சம் அப்படி இருட்டின பிறகு ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது ஒரு வழக்கம் மாலை நேரத்துல. அப்பதான் நல்லா அலங்காரம் பண்ணி கிருஷ்ண பகவானுக்கு நல்ல வாத்திய இசைகள் எல்லாம் வைத்து பக்ஷணங்கள்லாம் நிறைய செஞ்சு வச்சு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் அப்படின்னு ஆயர்பாடி கோகுலம் எல்லாம் அப்படி அற்புதமாக அவரை கொண்டாடி மகிழ்ந்தார்களாமா. அதனால மாலையில வழிபாடு செய்யக்கூடியது சிறப்பு. மகாலட்சுமியினுடைய வழிபாடு கூட மாலையில சிறப்புடையதுன்னு நம்ம நிறைய பார்த்திருக்கிறோம். அதனாலதான் இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு இத்தனை நேரங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ரெண்டும் சேர்த்து தான் கும்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இது குறிப்பா நான் யாருக்கு சொல்றேன் அப்படின்னா குழந்தைக்காக விரதம் இருக்கக்கூடியவர்கள் இந்த ரெண்டும் சேர்ந்து வரக்கூடிய நேரத்துல கும்பிட்டீங்கன்னா அது அதிவிசேஷமாக நமக்கு விளங்கும். அதனால 27ஆம் தேதி காலையில 6லிருந்து 7:30 மணிக்குள்ளாக நீங்க இந்த வழிபாட்டை செஞ்சு நிறைவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அது இன்னும் விசேஷமான பலனை உங்களுக்கு தரும். இப்ப வழிபாடு நேரம் எல்லாம் தெளிவா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி வழிபாடு செய்யணும்? கிருஷ்ணர் உங்க வீட்டுல ஏற்கனவே நீங்க விக்கிரகமாகவோ படமாகவோ வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அதை நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணி ஒரு மனையில எடுத்து வச்சுக்கோங்க.
நாங்க புதுசா ஒவ்வொரு வருஷமும் கிருஷ்ணருடைய திருவுருவம் வாங்குறோம் அப்படின்னா அது வாங்கிக்கோங்க. இந்த வருஷம்தான் வாங்கலாமான்னு யோசிக்கிறோம் அப்படின்னா வாங்குங்க. குழந்தைக்காக விரதம் இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பா இந்த குட்டி கிருஷ்ணரா இருப்பார் இல்லையா, நல்ல முட்டி போட்டு அப்படி தவழ்ந்து கையில வெண்ணெல்லாம் வச்சுட்டு வர்ற மாதிரி அப்படி ஒரு குட்டி கிருஷ்ண விக்கிரகத்தை வாங்கிக்கோங்க. வாங்கி வீட்டுல அழகான ஒரு மனை, அந்த மனப்பலகையில கிருஷ்ணரை வச்சுட்டு நாம கிருஷ்ணருடைய பாதங்களை நம்ம வீட்டுக்கு போடணும். நம்ம வீடு வாசல் எங்க ஆரம்பிக்குதோ அங்கிருந்து கிருஷ்ணருடைய பாதங்களை போட்டு அந்த பூஜை நடக்கிற இடம் வரைக்கும், பூஜை அறையில பூஜை பண்றீங்கன்னா பூஜை அறை வரைக்கும் நீங்க அந்த பாதங்கள் போடணும். கிருஷ்ணர் நம்ம வீட்டுக்கு எழுந்தருளுகிறார் அப்படின்னு அர்த்தம். அப்படி கிருஷ்ணரை வீட்டுக்குள்ள வர வச்சு கிருஷ்ணருக்கு நல்ல மலர்களால அலங்காரம் பண்ணி என்னென்ன வண்ண மலர்கள் கிடைக்குதோ எல்லாமே கிருஷ்ணருக்கு சாத்தலாம். துளசி அதுல ரெண்டு சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அந்த மலர்கள் அவருக்கு சாத்திட்டு அதுக்கப்புறமா நெய்வேத்தியம். கிருஷ்ணருக்கு மிக முக்கியமானது பலகாரங்கள் தான். கிருஷ்ணரை பத்தி பேசும்போது வெண்ணெயை பத்தி பேசாம இருக்கவே முடியாது. அருணகிரிநாத சுவாமிகள் கூட கிருஷ்ணர் வெண்ணெய் திருடி உண்டார் அப்படின்னு சொல்றார். நவநீதமும் திருடி உரலோடு ஒன்றும் ஹரி ரகுராமர் சிந்தை மகள் மருகோனே அப்படின்னு சொல்றார். நவநீதம்னா வெண்ணெய். வெண்ணையை திருடி தின்று உரலிலே கட்டுண்ட நாராயணருக்கு பிரியமான மாப்பிள்ளை அப்படின்னு முருகப்பெருமானை கொண்டாடுகிறார். அழகான அந்த கிருஷ்ணர் ஏங்க இப்படி திருட்டுத்தனம் பண்ணணும் அப்படின்னு சில பேர் கேட்கலாம். இந்த வெண்ணெயை ஒவ்வொரு ஆண்டும் வைங்க, வெண்ணெயை கிருஷ்ணருக்கு நைவேத்தியம் பண்ணுங்க நம்ம சொல்றோம். அந்த வெண்ணெயின் தாத்பரியத்தை பத்தி நான் நிறையவே உங்களுக்கு பேசியிருக்கிறேன். இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை நான் அதை உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். வெண்ணெய் அப்படின்னா நம்ம நினைக்கிறோம் ஏதோ சாதாரணமா நம்ம கடையில வாங்கி வச்சிருக்கிற வெண்ணெய் அல்லது வீட்டுல தயாரிச்ச வெண்ணெயை ரொம்ப பிரியமா கிருஷ்ணர் திருடி சாப்பிட்டார் அப்படின்னு. அது வரலாற்றுல நாம படிக்கிறது. ஆனா ஆத்மார்த்தமாக கிருஷ்ணர் எந்த வெண்ணெயை திருடணும் அப்படின்னு நமக்கு யோசித்து பார்த்தா இந்த விஷயத்த நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம கறந்த பால் வாங்கிட்டு வர்றோம். கறந்த பாலோ பாக்கெட் பாலோ ஏதோ பால் வாங்கிட்டு வரோம். அந்த பாலை நாம ஒரு பாத்திரத்துல விட்டு காய்ச்சுறோம். எதற்காக காய்ச்சணும்? பாலுக்குள்ளே மறைந்து இருக்கக்கூடிய தண்ணீரை வற்ற வைப்பதற்காக பாலை காய்ச்சணும். அப்படி பாலை காய்ச்சி அது இளம் சூடு பக்குவமா இருக்கும்போது அதை உர ஊத்தணும். அது ரொம்ப சூடா கொதிக்கும் போதும் உர ஊற்றக்கூடாது, ஆறி போய் பச்சை தண்ணி ஆனதுக்கு அப்புறமும் நம்ம உர ஊற்றக்கூடாது. ஒரு பக்குவமான இளமான சூட்டில் இருக்கும்போது அது உறைவிடணும். உறைவிட்டு அதை உரியில எடுத்து வச்சிடணும். விடியற்கால அதுல இருக்கிறத அந்த ஆடையெல்லாம் அப்படி எடுத்து போட்டு கடைஞ்சா அதிலிருந்து வெண்ணெய் அப்படிங்கிற ஒரு பொருள் வெளிப்படும். அதுபோல நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய இளம் வயதிலே இறைவனுடைய மந்திரமாகிய உரை விட்டு வைராக்கியம் என்கின்ற உரியிலே இருந்து பக்தி என்கின்ற மத்தையும் ஞானமாகிய கயிறையும் கொண்டு கடைந்தால் இறைவன் என்கின்ற வெண்ணெய் நம்மிடத்திலிருந்து வெளிப்படுவார். பக்தியும் ஞானமும் பரவிடும் மார்க்கம் அப்படின்னு பாம்பன் சுவாமிகளும் நமக்கு சொல்றார். அதுல ஒரு நுட்பம் பாருங்க.
மத்துல தான் வெண்ணெய் படியும், கயிற்றில வெண்ணெய் படியாது. அது மாதிரி பக்தியில தான் இறைவன் ஒன்றுவான். பக்தி வலையில் படுவோன் கான் அப்படின்னு பெரியோர்கள் அந்த இறைவனை வாழ்த்தி இருக்கிறார்கள். அப்படி பக்தியில விளைந்த அந்த வெண்ணையை பகவான் உண்டு கோபிகாஸ்திரிகளுக்கெல்லாம் அருள் புரிந்தார். அப்ப அவர் கோபிகாஸ்திரிகளிடத்துல போய் வெண்ணெய் திருடி தின்றது நம்முடைய ஆன்மாவை இறைவன் ஏற்றுக்கொள்வதற்கு சமமானது. நம்மை அவன் மிக விரும்பி ஏற்றுக்கொள்கிறான். நாம வரலைன்னா கூட அவனே திருடி கொண்டாவது போய்விடுவான், நமக்கு நன்மையை தருவான் அப்படிங்கிறத காட்டுவதற்காகத்தான் இந்த ஒரு அழகான விஷயத்தை எல்லாரும் திரும்ப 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 சொல்றாங்க. கண்ணன் வெண்ணெய் திருடி உண்டான், கண்ணன் வெண்ணெயை திருடி உண்டான். இப்ப வெண்ணெயினுடைய நுட்பம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்ப கிருஷ்ண ஜெயந்திக்கு வெண்ணெய் இல்லாமலா? நீங்க இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு பாத்தீங்கன்னா ஆலிலையெல்லாம் விற்பாங்க. அந்த இலையை வாங்கிட்டு வந்து வச்சு அதுல கொஞ்சமா வெண்ணெய் உருட்டி வைக்கணும். பரம ஏழையா இருந்தா கூட கிருஷ்ண ஜெயந்திக்கு நிறைய பக்ஷணம்லாம் என்னால பண்ண முடியல அப்படின்னா கூட கிருஷ்ணருக்கு இந்த 5 பொருள்ல ஏதாவது ஒண்ணு உங்களால முடிஞ்சதுன்னா வைங்க, கண்டிப்பா கிருஷ்ணர் அஷ்டலட்சுமிகளும் கொடுப்பார். அது என்ன 5 பொருள்? பாலிலிருந்து பிறக்கக்கூடியதுதான் அனைத்துமே. பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய். இந்த 5ல ஏதாவது ஒண்ணு. எதுவுமே எங்களுக்கு முடியல, வசதியே இல்லை, ஒரு டம்ளர் பாலாவது காய்ச்சி கொஞ்சமா நாட்டு சக்கரை போட்டு சுவாமிக்கு நைவேத்தியத்துக்கு வைங்க, அது போதுமானது. இது இல்லம்மா எங்களுக்கு நல்ல வசதி இருக்கு, இல்லை எங்களால செய்ய முடியும் அப்படின்னா நிறைய பதார்த்தங்கள் செய்வாங்க. கிருஷ்ண ஜெயந்திக்கு தான் வகை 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 வகையா பிரசாதங்களை நம்ம பார்க்கலாம். சாதங்கள்ல என்னெல்லாம் இருக்கோ எல்லா கலவை சாதமும் செய்வாங்க. சீடை, முறுக்கு, அவல் பொரி, கடலை உருண்டை, மாவு உருண்டை, உருண்டையிலே பொரி உருண்டை, இப்படி எல்லா வகையான உருண்டைகளும் செஞ்சு வைப்பாங்க. ஜிலேபி, ஜாங்கிரி, மைசூர் பாக்கு, லட்டு. கிருஷ்ணரை பத்தி பேசணும்னா பலகாரம் அப்படியே நீண்டுகிட்டே போகும். அவ்வளவும் கிருஷ்ணருக்கு விருப்பமானது. இதுல வரலட்சுமி நோன்புக்கு நிறைய அரிசி வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அந்த அரிசியை எடுத்து தான் இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு பயன்படுத்துவாங்க. இல்லம்மா நாங்க கொஞ்சமா தான் வச்சோம், பொங்கல் செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படின்னா உங்களால என்ன முடியுதோ ஒரு 4 முறுக்கு சுட்டு வச்சீங்கன்னா கூட போதும், கிருஷ்ணர் ரொம்ப சந்தோஷமா ஏற்றுக்கொள்வார். பழங்கள் என்ன முடியுதோ பழங்கள் வச்சுக்கோங்க. தீபதூப ஆராதனைகள் பண்ணுங்க. கிருஷ்ணருக்குரிய ஸ்தோத்திரங்கள் இருக்கு, நாமாவளிகள் இருக்கு, அதெல்லாம் படிங்க. அதெல்லாம் எதுவுமே எங்களுக்கு தெரியல. ஓம் கிருஷ்ணாய நமக, ஓம் கோவிந்தாய நமக, ஓம் கேசவாய நமக, ஓம் மாதவாய நமக, ஓம் மதுசூதனாய நமக. நம்மளுக்கு தெரியறது தான் நாமா. கிருஷ்ணருக்கு எவ்வளோ நாமா இருக்கு, அந்த நாமால நம்மளுக்கு என்ன தெரியும் அதே சொல்லுங்க. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. இதை ஒரு 108 முறை சொல்லுங்க. எளிமையா சொல்றது தானே, இது ஒன்றும் ரொம்ப கஷ்டமான நாமா எல்லாம் இல்லையே. எது உங்களுக்கு சொல்ல வருகிறதோ அதை சொல்லுங்க. வீட்டுல சின்ன சின்ன குழந்தைங்க இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு கிருஷ்ணரா ராதையா வேஷம் போட்டு நாம் அந்த பூஜையில அவங்களையும் கலந்துக்க வச்சு ஆடி பாடி சந்தோஷமா இந்த பூஜையை கொண்டாடலாம். குழந்தைக்காக காத்திருந்து இந்த ஆண்டு குழந்தை செல்வம் நாங்கள் பெற்றுவிட்டோம் அப்படிங்கிறவங்க எல்லாம் நன்றி தெரிவிக்கும் விதமாக இந்த வேஷத்தை, கிருஷ்ணருடைய வேஷத்தை ஆண் குழந்தைகளுக்கும் ராதையினுடைய வேஷத்தை பெண் குழந்தைங்களுக்கும் போடுவாங்க. குட்டி குழந்தையா இருக்கிற அந்த பெண் குழந்தைகளுக்கு கூட கிருஷ்ணராவும் வேஷம் போடலாம். அதனால கிருஷ்ண ஜெயந்தியினுடைய கருணையினால் பிறந்த குழந்தைகள் அவர்களுக்கு இந்த வேஷம் போடலாம். குழந்தைக்காக நாங்க விரதம் இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க உள்ளன்போடு கண்ணனை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கண்ணனை போலவே ஒரு அழகான குழந்தை நம்முடைய வீட்டிலும் அடுத்த ஆண்டிற்குள் தவழ்ந்து வரும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வழிபாடு. இப்ப சில பேர் கேட்கலாம், எங்க வீட்டுல ஏற்கனவே குழந்தையெல்லாம் பிறந்து எல்லாம் வளர்ந்து பள்ளிக்கூடம் கல்லூரியெல்லாம் போறாங்கம்மா, நாங்களும் இந்த கிருஷ்ண ஜெயந்தியை இப்படி பாதம்லாம் போட்டு கும்பிடணுமா, கிருஷ்ணருக்கு வேஷம்லாம் போட்டு நாங்க கும்பிடணுமா அப்படின்னு சில பேர் கேட்குறீங்க. அப்படி கிடையாது. நீங்க இந்த வழிபாட்டை எப்போதும் பாதம் போட்டு பண்றது யார் வேணாலும் பண்ணலாம். விரதம் அப்படின்னு இருந்து பட்டினியா இருந்து வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறவங்க இந்த கோகுலாஷ்டமி கிருஷ்ண ஜெயந்தியில பட்னியா இருந்து வழிபாட்டை செய்து கொள்ளலாம். இல்லைன்னா சாதாரணமாக கிருஷ்ணருக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக, கிருஷ்ணனை போற்றும் விதமாக, நம்மை காக்கும் கடவுள் இல்லையா, அதனால அவரை வழிபடும் விதமாக இந்த கோகுலாஷ்டமி கிருஷ்ண ஜெயந்தியை எல்லாருமே கொண்டாடி மகிழலாம். இந்த பதிவிடுறதுக்கு முன்னாடி நான் சென்ற ஆண்டு பதிவுல போய் பார்த்தேன். ஒரு சிலர் கமெண்ட்ஸ்ல கேட்டிருந்தீங்க, அம்மா இந்த கோலம் எல்லாம் போட்டுடுறோம், அதை எப்பமா நாங்க எடுக்கிறது, எப்ப நாங்க தொடச்சி விடலாம் அப்படின்னா அடுத்த நாள் நீங்க துடைக்கலாம். ஏன்னா இரவு துடைக்க வேண்டாம், கிருஷ்ணர் வரட்டும், நம்ம வீடு முழுக்க விளையாடட்டும், சந்தோஷமா அவர் நம்ம செஞ்ச அந்த பூஜையை பார்த்து மகிழ்ச்சி அடைந்து நம் இல்லத்துல முழுவதும் அவர் விளையாடி கொண்டே இருக்கட்டும். அடுத்த நாள் இந்த கிருஷ்ண ஜெயந்தி நிறைவானதனுடைய ஞாபகமாக அவருடைய கால் தடம் என்னைக்கும் நம்ம வீட்டுல இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம மாவுல கோலம் போட்டிருக்கிறோம் இல்லையா, அதுக்கு பிறகு அதை நாம சுத்தம் செய்து கொள்ளலாம். இந்த முறையில இந்த ஆண்டு ஸ்ரீகிருஷ்ண ஜெயந்தி கோகுலாஷ்டமி யாருக்கு என்ன வழிபாட்டு முறை இருக்குதோ அதை மேற்கொண்டு கண்ணனுடைய கருணையை பரிபூர்ணமாக பெற்று மகிழ வேண்டும் அப்படின்னு உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டு மகிழ்கின்றேன். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமலேயே பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேச மங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.